புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கம் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழாவை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம். புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கம், விராச்சிலை நகரத்தார் சங்கம், சென்னை கற்பக விநாயகா மருத்துவக் கல்லூரி மற்றும் கற்பக விநாயகா பல் மருத்துவக் கல்லூரிகளுடன் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் விராச்சிலையில் கல்யாண முருகர் மகேஸ்வர பூஜை மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் நகரத்தார் சங்க தலைவர் சுப்பிரமணியன் தலைமையேற்றார். இதில் இறை வணக்கம் மீனா தர்ஷினியும் நகரத்தார் டாக்டர் அசோசியேஷன் தலைவர் கே ஆர் ராமநாதன் முன்னிலையிலும் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்க தலைவர் சாந்தி சுப்பிரமணியன் வரவேற்பிலும் இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் எஸ் ரகுபதி மற்றும் சென்னை கற்பக விநாயகா கல்வி குழுமம் டாக்டர் அண்ணாமலை ரகுபதி மருத்துவ முகாமை துவங்கி வைத்து விழாவில் பேருரை ஆற்றினர். புதுக்கோட்டை மகளிர் சங்க செயலாளர் அனிதா கதிரேசன் நன்றி உரையாற்றினார்.
சீரும் சிறப்பும் அவங்க நடத்தி கொண்டிருக்கும் போட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த வேளையிலே ஒரு மருத்துவ முகாமை நடத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு எங்கள் தலைவர் திருமதி சாந்தி சொக்கலிங்கம் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கம், விராச்சிலை நகரத்தார் சங்கம், சென்னை நகர சென்னை கற்பக விநாயகா மருத்துவ கல்வி குழுமம் இணைந்து நடத்தும் மருத்துவ முகாமிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழும் வேளையிலே இனியதை துவங்குவதற்கு இறைவணக்கம் செல்வி மீன தர்ஷினி.
முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நில் தாள் சரண். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ராமநாதன் அண்ணன் அவர்களையும் மற்றும் இந்த மெடிக்கல் கேம்பை இவ்வளவு சிறப்பாக நடைபெற எங்களுடன் இணைந்து நடத்தி தர சம்மதித்து அனைத்து ஏற்பாடுகள் புரிந்த விரையாச்சலை நகரத்தார் சங்க தலைவர் திரு ஏ ஆர் எஸ் சுப்பிரமணியன் அண்ணன், செயலாளர் முத்துராமன் அண்ணன், பொருளாளர் ராமு அண்ணன் மற்றும் அவர்தம் நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரையும் இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு மருத்துவர்கள், அவர்களின் உதவியாளர்கள், செவிலியர்கள் மற்றும் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் அனைத்து நிர்வாக குழு உறுப்பினர்களையும் மற்றும் இந்த மருத்துவ முகாமிற்கு வரு-, வருகை தந்து பயனடைய வந்திருக்கும் அனைவரையும் மற்றும் எங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஒத்துழைப்பாக கைடன்ஸ் செய்து கொடுத்த நகரத்தார் மகளிர் சங்கத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு முறை எனது நன்றிகளை டாக்டர் அண்ணாமலை ரகுபதி அவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறையருளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருமதி சாந்தி சுப்பிரமணியன் அவர்களுக்கு நன்றி. கல்வி பணி, சமூக பணி, இறைப்பணிய தலைமையுரையை ஆற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
விநாயகா பல் மருத்துவக் கல்லூரிகள் இணைந்து நடத்தும் மாபெரும் சிறப்பு மருத்துவ முகாமிற்கு துவக்க விழாவிற்கு வருகை தந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மண்ணின் மைந்தர், எல்லோருக்கும் எல்லாம் என்னும் இலக்கோடு பள்ளி மாணவ மாணவியருக்கு காலை உணவு திட்டம், கல்லூரி மாணவியர்களுக்கு புதுமை பெண் திட்டம், மகளிருக்கு பயனுள்ள கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம், விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்புகள் என இன்னும் பல பயனுள்ள எண்ணற்ற திட்டங்களை தந்து தமிழக மக்களுக்கு நல்லாட்சி வழங்கி கொண்டிருக்கும் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நம்பிக்கை நாயகர், இறைபணிக்கும் பொதுப்பணிக்கும் சொந்தக்காரர், தமிழக இயற்கை வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் ரகுபதி அண்ணன் அவர்களே, விழா பேருரை ஆற்ற இருக்கும் நமது ஊர் பேரர் திரு டாக்டர் ரகுபதி திரு டாக்டர் அண்ணாமலை ரகுபதி அவர்களே, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் டாக்டர் அசோசியேஷன் தலைவர் உயர் திரு டாக்டர் கே ஆர் ராமநாதன் அவர்களே, மருத்துவ முகாமை சிறப்பாக நடத்தி தர வருகை தந்துள்ள சிறப்பு மருத்துவர் அவர்களே, உதவியாளர்களே, செவிலியர்களே, உள்ளூர் வெளியூர் பிரமுகர்களே, விராச்சிலை நகரத்தார் சங்க நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்க நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் சாந்தி சுப்பிரமணியன் அவர்களே, நன்றி உரை நவில இருக்கும் அனிதா கதிரேசன் அவர்களே, மருத்துவ முகாமை சிறப்படைய செய்ய செயல்படும் செயலாளர் எம் எம் முத்துராமன் அவர்களே, திரளாக வருகை தந்திருக்கும் பொதுமக்களே, பயனாளர்களே, விழாவினை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் தொகுப்பாளர்களே மற்றும் இங்கு வருகை தந்துள்ள உங்கள் அத்தனை பேர்களையும் வருக வருக என நகரத்தார் சங்கத்தின் சார்பில் வரவேற்று மகிழ்கின்றோம்.
விடுகிறோம். அதனால் தான் ஹார்ட் அட்டாக் போன்ற திடீர் உயிரிழப்புகளும் மீள முடியாத சில வியாதிகளும் உருவாகிவிடுகின்றது. இவற்றை தடுக்கவும் ஆரோக்கியமாக வாழவும் வருமுன் காக்கவும் நமது உடல் நிலையை பரிசோதித்துக் கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பாகத்தான் நாம் இருக்கும் இடங்களை தேடி இது போன்ற மாபெரும் மருத்துவ முகாம்கள் நடைபெறுகிறது. இதனை நமது ஊரில் நடத்த வேண்டும் என்று இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டம் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றும் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கம் எங்களை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது நாங்களும் எங்கள் நிர்வாகிகளுடன் கலந்து அதனை ஏற்று நமது பகுதி மக்கள் அனைவரும் நலம் பெற்று பயன்பெற வேண்டும் என்று பெரிதும் விரும்பி இந்த மருத்துவ முகாமை நல்ல முறையில் பெரிதாக நடத்தி தர வேண்டும் என்று நமது ஊர் பேரர் மண்ணிர் மைந்தர் இயற்கை வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அண்ணன் அவர்களின் அருந்தவ புதல்வர் உயர்திரு டாக்டர் அண்ணாமலை ரகுபதி அவர்களிடம் அவர்களிடம் கோரிக்கை வைத்தவுடன் அதனை நிறைவேற்றி தருவதாக வாக்கு தந்தார்கள். அதன்படி இன்று கற்பக விநாயகா மருத்துவக் கல்லூரி மற்றும் கற்பக விநாயகா பல் மருத்துவக் கல்லூரிகள் இருந்து மருத்துவ வாகனங்களுடன் பல மருத்துவர்களும் அவர்களுடன் பணியாற்ற பல உதவியாளர்களும் இங்கு வருகை தந்துள்ளார்கள். செவிலியர்களும் வருகை தந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரையும் நமது சார்பில் வரவேற்று மகிழ்கிறேன். முகாமில் கலந்து கொண்டு சிகிச்சை பெற வந்துள்ள அனை அனைவருக்கும் மருந்து மாத்திரைகளையும் இலவசமாக வழங்க இருக்கிறார்கள். மேலும் முகாமில் அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரை செய்யப்படுபவர்களுக்கு கற்பக விநாயகா கல்வி குழுமத்தின் சார்பில் கற்பக விநாயகா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து அளித்து அனைத்து செலவுகளையும் கற்பக விநாயகா குழுமம் ஏற்றுக்கொள்ளும் என்ற உயர்ந்த செய்தியையும் நமக்கு தந்துள்ளார்கள். மேலும் பல் சம்பந்தமான அனைத்து சிகிச்சைகளும் அளிக்கப்படும். பல் செட் கட்டியும் கொடுக்க இருக்கிறார்கள். ஒரு பல் செட் கட்டுவதற்கு பல ஆயிரம் ரூபாய் வெளியில் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையில் அதனை இந்த முகாமில் இலவசமாக பெற இயலும். நிறைவாக விராச்சிலை நகரத்தார் சங்கம் தோன்றி இருபத்தி நாலு ஆண்டுகளில் நமது பகுதியில் பல அறப்பணிகளையும் ஆன்மீக பணிகளையும் அன்னதான பணிகளையும் சமுதாய பணிகளையும் நீர்நிலைகளையும் உங்கள் நல் ஆதரவுடன் நிறைவேற்றி வந்துள்ளது. அது என்றும் தொடர உங்கள் ஆதரவு என்றும் தேவை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முகாமிற்கு வருகை தந்த வருகை தந்தோர் அனைவரையும் வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற கற்பக விநாயகா மருத்துவக் கல்லூரி குழுமம் இணைந்து பொதுமக்களுக்கு அரிய சேவை செய்யும் நோக்கத்துடன் இந்த மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த முகாமிற்கு வருகை தந்து ஆரம்பித்து வைத்து அதனை சிறப்பாக செலுத்த வந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் இந்த முகாமின் மூலக்கருவாக அனைத்து ஆலோசனைகளையும் வழங்கி அனைத்து சிறப்பு சிகிச்சைகளுக்கும் ஏற்பாடு செய்து தந்திருக்கின்ற எனது நண்பர் டாக்டர் அண்ணாமலை ரகுபதி அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைத்து பிரமுகர்களுக்கும் இந்த முகாமிலே பலனடைய வந்திருக்கும் பொதுமக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மருத்துவர் என்ற முறையிலே இந்த மாதிரி முகாம்கள் நடத்துவது மிகவும் நன்றி நன்மை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. வருமுன் காப்போம் என்று கலைஞர் அவர்கள் நாங்கள் பணியில் இருந்தபொழுது மாதம் மாதம் ஒவ்வொரு ஊரிலும் சிறப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடத்தி கொண்டிருந்தார்கள். எதையுமே நாம் வருவதற்கு முன்னால் தடுத்து விட்டால் நமது உடல் நலன் பெற்று மது வருமானம் மற்றும் மற்ற பணிகளை கவனிக்கலாம். ஹெல்த் is wealth என்ற முறையிலே சுகாதாரம் தான் மிகவும் முக்கியம் என்ற வகையிலே என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
அண்ணாமலை ரகுபதி அவர்களை அன்போடு அழை அழைக்கின்றேன் இந்த விழா பேருரை ஆற்றுவதற்காக. வருக, தங்களது விழா பேருரையை தருக.
புதுக்கோட்டை நகரத்தார் சங்க நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டும் ராச்சலை நகரத்தார் சங்கம் மற்றும் சென்னை கற்பக விநாயகா மருத்துவக் கல்லூரி மற்றும் பல் மருத்துவக் கல்லூரி இணைந்து நடத்துகிற மாபெரும் இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நிகழ்ச்சியிலே பங்கேற்று தலைமை வகித்துக் கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கிற அன்புக்குரிய ராச்சிலை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் சகோதரர் ஏ ஆர் எஸ் சுப்பிரமணியன் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற திருமதி சாந்தி சுப்பிரமணியம் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கியிருக்கிற நகரத்தார் டாக்டர்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர் அன்புக்குரிய திரு கே ஆர் ராமநாதன் அவர்களே, திருமயம் சட்டமன்ற தொகுதியினுடைய பல்வேறு இடங்களிலே கற்பக விநாயகா மருத்துவக் கல்லூரியின் மூலமாக பல்வேறு மருத்துவ முகாம்களை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிற டாக்டர் அண்ணாமலை அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கிற புதுக்கோட்டை மகளிர் சங்கத்தினுடைய செயலாளர் திருமதி அனிதா கதிரேசன் அவர்களே மற்றும் ராச்சலை நகரத்தார் சங்கம் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, எங்களுடைய அன்புக்குரிய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கணேசன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஆர் எம் கே அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் காசி விஸ்வ வழக்கறிஞர் காசி விஸ்வநாதன் அவர்களே அவர்களே அன்புக்குரிய கோட்டூர் அருண் அவர்களே, சிவகுமார் வீலட்சுமிபுரம் சிவகுமார் அவர்களே, குளமங்கலம் ஐயாசாமி அவர்களே, ஆர் எம் கே கார்த்திக்குமார் அவர்களே, அன்பு சகோதரர் கவுன்சிலர் சுப்பிரமணியன் அவர்களே, காசி பொற்செல்வன் அவர்களே, குளிபுரை ஆனந்த்குமார் அவர்களே, ராஜா அவர்களே, பாலு அவர்களே, லட்சுமிபுரம் கண்ணன் அவர்களே, மலையப்பன் அவர்களே, சிவகுமார் அவர்களே, கோட்டூர் சரவணன் அவர்களே, பாப்பாம்பட்டி மாணிக்கம் அவர்களே, விராச்சிலை முத்துச்செல்வம் அவர்களே, முத்து முருகேசன் அவர்களே, வீரப்பன் அவர்களே, வெள்ளச்சாமி அவர்களே, பாலமுருகன் அவர்களே, பாலமுரளி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற அன்புக்குரிய ராச்சலை நகரத்தார் சங்கத்துடைய செயலாளர் முத்துராமன் அவர்களே, பொருளாளர் ராமு அவர்களே, நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய பொருளாளர் டாக்டர் விசால விசாலாட்சி அவர்களே, அன்புக்குரிய அடைக்கலவன் அவர்களே, ரவி அவர்களே, அழகப்பன் அவர்களே, இன்னும் ஏராளமாக நாங்கள் பெயர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற நண்பர்களே, பயனாளிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுக்கு எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் ஒருவன் இரவிலே நிம்மதியாக தூங்கினால் அதுதான் அவனுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய செல்வமாக கருதப்படுகிறது. அத்தகைய செல்வத்தை அனைவரும் பெற்று வாழ வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு தமிழகத்திலே இருக்கக்கூடிய கல்வி, மருத்துவம் இரண்டு துறைகளையும் இரண்டு கண்களாக எண்ணி இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிற அரசுதான் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய அரசாகும். கல்விக்கு என்ன அளவுக்கு முக்கியத்துவம் தருகிறோமோ அந்த அளவுக்கு மருத்துவத்துக்கும் முக்கியத்துவம் தந்து இன்றைக்கு பல்வேறு துறைகளிலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மருத்துவத்துறை முதல் நிலை இடம்பெற்றிருக்கின்ற அளவுக்கு சிறப்பான மருத்துவத்துறையாக அதிகமான அரசு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டிருக்கிற மாநிலமாக தமிழ்நாட்டை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். ஏழை எளியவர்களுக்கும் உயர் சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பதற்காக கலைஞர் காப்பீட்டு திட்டம் தந்து அதன் மூலமாக எந்த மருத்துவமனைகளை வேண்டுமென்றாலும் அவர்கள் உயர் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற வசதி வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிற அரசும் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய அரசாகும். தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்திலே வருமுன் காப்போம் திட்டம் என்கின்ற ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதை அவருடைய வாரிசான மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களும் தன்னுடைய ஆட்சியிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வருமுன் காப்போம் திட்டம் என்பது ஒவ்வொரு கிராமத்திலேயும் இருக்கக்கூடிய மக்களுக்கு மருத்துவ முகாம்கள் மூலமாக ஏதாவது நோய் இருக்கிறதா என்பதை முன்னறிந்து அதற்கான உயர் சிகிச்சையை தர வேண்டும் என்பதுதான் அந்த திட்டத்தினுடைய நோக்கமாகும். ஏனென்றால் பலர் தங்களுக்கு எந்த விதமான வியாதியும் கிடையாது, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு செய்கின்ற பொழுதுதான் அவர்களுக்கு பல்வேறு வியாதிகள் இருக்கின்ற உண்மை தெரிய வரும். அதை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து விட்டால் அந்த நோய்களை எல்லாம் குணப்படுத்திவிட முடியும். எனவேதான் எந்த விதமான மருத்துவ வசதியும் கிடைக்காதவர்களுக்கும் மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரசு வருமுன் காப்போம் திட்டத்தை கொண்டு வந்தது என்று சொன்னால் நம்முடைய ரோட்டரி சங்கம், லயன்ஸ் கிளப், ஜேசிஸ் போன்ற அமைப்புகளும் பல்வேறு நகரத்தார் சங்கம் போன்ற பல்வேறு சமூக அமைப்புகளும் சமுதாய அமைப்புகளும் இன்றைக்கு இதே போன்ற மருத்துவ முகாம்களை நடத்தி தங்களுடைய பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது வியாதிகள் இருக்கிறதா என்பதை கண்டறிந்து அவர்கள் உயர் சிகிச்சை செய்வது செய்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தருகின்ற தளமாக இதை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். எனவே இது நமக்கான களம், இதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்வதால் எதிர்காலத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். எனவே ஒவ்வொருவரும் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பது இன்றைய காலத்தின் கட்டாயம், அவசியம். எனவே ஒவ்வொருவரும் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். யாருக்கும் வியாதி இருக்கக்கூடாது, அதுதான் எங்களுடைய நோக்கம். இருந்தால் அந்த வியாதியை குணப்படுத்திக் கொண்டு நாம் நிம்மதியாக உயிர் வாழ வேண்டும். எனக்கு எந்த வியாதியும் இல்லை, நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்கின்ற அந்த மன நிம்மதியை உங்களுக்கு நாங்கள் தர வேண்டும். அதற்காகத்தான் இது போன்ற மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இங்கே யாருக்காவது உயர் சிகிச்சை தேவைப்பட்டால் நாங்கள் கலைஞர் காப்பீட்டு திட்டத்திலே எங்களுடைய மருத்துவமனையிலேயே, கற்பக விநாயகா மருத்துவமனையிலேயே உயர் சிகிச்சை தந்து உங்களை குணப்படுத்தி அனுப்புவதற்கும் தயாராக இருக்கிறோம். எனவே யாரும் எந்த கவலையும் பட வேண்டாம், யாருக்கும் எந்த செலவும் வராது. எனவே நீங்கள் இந்த வாய்ப்பை அவசியம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முகாமுடைய தொடக்க உரையாக இதை நாங்கள் சொல்லுகிறோம். இதை நீங்கள் இன்றைக்கு காலையிலே வராதவர்கள் கூட எடுத்து சொல்லி பிற்பகலிலே வந்து தங்களுடைய உடல் நலத்தை அவர்கள் பரிசோதனை செய்து கொள்கிற வாய்ப்பை உருவாக்கி கொள்ள அவர்களுக்கும் இங்கே வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும். பல்வேறு சிகிச்சைகளுக்கும் இங்கே உரிய மருத்துவ சிகிச்சை தரப்படும். தேவைப்படும் என்றால் உங்களை எல்லாம் சென்னைக்கு அழைத்து சென்று அங்கே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேயே உயர் சிகிச்சையும் தரப்படும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நகரத்தார் மகளிர் சங்கம் தங்களுடைய வெள்ளி விழா ஆண்டிலே ஒரு சிறப்பான முயற்சியிலே முன்னெடுத்திருக்கின்றது. அதற்காக அவர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தம்பதியர் இவர். ஆம், தலைவர்களாக இருக்கக்கூடிய தம்பதியர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் அவர்களையும் திருமதி புதுக்கோட்டை நகரத்தார் சங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கும் தலைவர் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் இந்த முகாமிற்காக வருகை தந்தமைக்கு அவர்களின் வருகையை அங்கீகாரம் செய்கின்றோம். மருத்துவர் ராமநாதன் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகின்றார்.
வருங்கால அமைச்சர் அவர்களுக்கு விராச்சிலை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் அவர்களை நம் நகரத்தார் மகளிர் சங்கம் கௌரவம் செய்கிறது. திருமிகு ஏ ஆர் எஸ் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு கௌரவம் செய்ய வருகிறார் திருமிகு திருமதி லதா காசி அவர்கள். சேரா
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கமும் விரையாச்சிலை நகரத்தார் சங்கமும் மற்றும் சென்னை கற்பக விநாயகா மருத்துவக் கல்லூரி மற்றும் கற்பக விநாயகா பல் மருத்துவக் கல்லூரிகளுடன் இன்று விரையாச்சிலையில் மாபெரும் இலவச சிறப்பு மருத்துவ முகாமை இன்று நடக்கிறது. இந்த சுற்று வட்டாரத்தை சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு பயனடைவார்கள்னு இதில் நாங்கள் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த இங்கே வந்து பொது மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை, குழந்தைகள் மருத்துவம், இஎன்டி மற்றும் பல் மருத்துவம், பல் எடுத்தல், சிறப்பு முக சிகிச்சை முகாம், இலவச பல் மருத்துவ சிகிச்சைகள் அனைத்தும் கொடுத்து மற்றும் மருந்து மாத்திரைகளும் இலவசமாக கொடுத்து இன்று சிறப்பாக நடைபெறுகிறது. இதில் மக்கள் வந்து பெருவாரியாக இதில் கலந்துருக்காங்க. மற்றும் அந்த டாக்டர் அண்ணாமலை ரகுபதி அவர்கள் வந்து இன்னைக்கு விடியல் அப்படிங்கிற திட்டத்தின் மூலம் காலையில் ஃப்ரீ மார்னிங் டிஃபன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அவங்க தான் இந்த சிறப்பு ஏற்பாடை செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சு எங்கள் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் புதுக்கோட்டை நகரத்தார் டாக்டர்ஸ் அசோசியேஷனின் தலைவர் டாக்டர் ராமநாதன், அவங்க ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, அவங்களும் இந்த விழாவிற்கு முன்னிலை வகிக்கிறாங்க. அவங்களும் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விராச்சிலை மக்கள் பயன்பாட்டிற்காக நகரத்தார் மன்றமும் நகரத்தார் மகளிர் அணியும் கற்பக விநாயகர் அணியும் சேர்ந்து இந்த இலவச மருத்துவம் நடத்துவதில் மக்கள் ஆர்வமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பல்வேறு பல்வேறு மருத்துவமனை பல இடங்களில் இந்த நகரத்தார்கள் சங்கம் நடத்துகிறது. மக்கள் ஆர்வமாக கலந்து கொண்டு பல சிகிச்சைகளை பணம் இல்லாமல் இலவசமாக பெற்றுக்கொள்வதில் மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ந இதை முன்னிலை எடுத்து நடத்தி கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை ரகுபதி அவர்கள் நடத்துகிறார்கள். அவர்கள் மென்மேலும் வளர்ந்து இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டுமாய் பணிவோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த விராச்சிலை கேம்ப் நடத்துறது ரொம்ப மகிழ்ச்சி. எல்லா மக்களுக்கும் பயன்படும். இது ஒரு நல்ல ப்ரோக்ராம். ரெண்டாவது நிறைய டாக்டர்ஸு, நர்ஸு, டெக்னீஷியன்லாம் எல்லாம் வந்திருக்காங்க. இது திரு ரகு அண்ணாமலை அவர்களுக்கும் திரு ரகுபதி அவர்களுக்கும் மிக்க நன்றி. இந்த ஊருக்கு மக்கள் வந்து பலனடைவாக பக்கத்தில் கிராமங்கள், குக்கிராமங்கள் எல்லாம் இங்கே வந்து பா பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு. மிகப்பெரிய ஒரு முகாம் போட்டிருக்கிறாங்க. இதை விராச்சிலை நகரத்தார் சங்கம், புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கம் எல்லாம் இணைஞ்சு மிக சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய பாராட்டுகள். இது போல் இன்னும் தொடர்ந்து எல்லா ஊருக்கும் இது செய்யணும்னு என்னுடைய அன்பான வேண்டுகோள். என் பேர் ஏ என் சிதம்பரம், விராச்சிலை சமூக சேவகர்.
விராச்சிலை நகரத்தார் சங்கம் மற்றும் புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கம், கற்பக விநாயகர் கல்லூரி நிறுவனங்கள் இணைந்து விராச்சிலை நகரத்தார் சங்கத்தில் மாபெரும் இலவச சிறப்பு மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த மருத்துவ முகாம் வந்து புதுக்கோ விராச்சிலையில் ஏற்பாடு செய்திருப்பது இதுவே முதல் முறையாகும். அது சுற்றியுள்ள கிராமங்களுக்கும் எல்லா எல்லா விவரங்களும் தெரிந்து மக்கள் அனைவரும் வந்திருக்கிறாங்க. இங்கே இந்த மருத்துவ முகாமில் வந்து பல்வேறு ப பல் சிகிச்சை மற்றும் சுகர், அதே போல் பல பல்வேறு மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ள உள்ளார்கள். இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதுக்கு வந்து விராச்சிலை நகரத்தார் சங்க பொ பொறுப்பாளர்களும் மற்றும் பொதுமக்களும் இதுக்கு நன்ற ஆதரவு கொடுத்துள்ளார்கள். இதில் இந்த சிறப்பு முகாமில் மாண்புமிகு இது கனிம வளத்துறை அமைச்சர் மற்றும் அவரது மகன் திருமதி திரு அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டு விழாவை நடத்த உள்ளார்கள். அவருடைய பங்கும் அதிகமாக உள்ளது. அவை விழா சிறக்க வாழ்த்துகள்.
வணக்கம். இன்னைக்கு விராச்சல மக்களுக்கு நல்ல பயனுள்ள மருத்துவ முகாமாக நடந்தது. எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இதை ஏற்படுத்தி கொடுத்த எல்லா அனைவருக்கும் நன்றி. இந்த மாதிரி முகாம் வந்து தொடர்ந்து எங்களுக்கு நல்ல மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை எப்பயோ கிடைத்தா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னைக்கு பயனுள்ளதாக இருந்தது. ஏன்னா நாங்கள் மருத்துவ முகாம் இங்கே நடக்கலைன்னா ரொம்ப தூரம் போகணும். இங்கேருந்து புதுக்கோட்டை போகணும், திருச்சி போகணும். அப்படி ரொம்ப தொலைவாக போய் மருத்துவத்தை நாங்கள் நாட வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி கேம்ப் நடத்துகிறனால எங்களுக்கு மருத்துவ வசதி அன் பக்கத்துலேயே கிடைக்குது. ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து தயவு செய்து நடத்துங்க. ஏழை மக்களுக்கு உதவியாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை நகரத்தார் மகளிர் சங்கமும் விராச்சிலை நகரத்தார் சங்கமும் இணைந்து இந்த மருத்துவ கேம்ப் நடத்திக்கிட்டு இருக்கோம். கற்பக விநாயகா மருத்துவ குழுவை வந்து அணுகுனோம். ஸோ அவங்க மூலம் இந்த மருத்துவ குழு முகாம் நட நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சாதாரணமாக இந்த மருத்துவ முகாம் வந்து விராச்சிலை நகரத்தார் சங்கம் நடத்துறது இரண்டாவது மருத்துவ முகாம்.
ஏற்கனவே ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை மருத்துவ முகாம் நடத்தியிருக்கோம். இந்த மருத்துவ முகாமில் என்ன சிறப்பு அம்சம்னா, எல்லா விதமான x ray, ECG, blood test எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக எடுத்து தராங்க. ப்ளஸ் பல் மருத்துவம் வந்து ரொம்ப நல்லா பண்ணி தராங்க. பல் மருத்துவத்தில் வந்து ப பல் செட்டு கட்டியும் கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து இந்த பக்கத்து பகுதி மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்கிறக்காண்டி நல்லாவே எல்லாருக்கும் விளம்பரம் பண்ணியிருக்கோம். பகுதி மக்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து துவக்கி வச்சது வந்து நம்ம தொகுதி இயற்கை வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அண்ணா அவர்கள் துவங்கி வச்சுருந்தாங்க. அவங்களுடைய தவ புதல்வர் டாக்டர் அண்ணாமலை ரகுபதி அவர்கள் மெடிக்கல் கேம்பை ஆரம்பித்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ திருப்பி மூணு மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மெடிக்கல் கேம்ப் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. பொதுமக்கள் நல்ல ஆதரவோடும் எங்கள் சங்க நிர்வாகிகளின் ஒத்துழைப்போடும் இந்த இந்த நிகழ்வான நிகழ்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.